போன வருஷம் ஒரு ஜாதகர் தன்னோட மகனுக்கு படிப்பு மற்றும் வேலையை பற்றி கேட்க வந்தார். ஜாதகரின் வயது இருபத்தொம்போது வயது. அவருக்கு லக்னம் வந்து மிதுன லக்னம், ALP லக்னம், மிதுன லக்னம் போயிட்டு இருந்தது. மிதுன லக்ன அதிபதி புதன் விருச்சிகத்தில் இருந்தார். நட்சத்திர அதிபதி குரு பகவான் அவரும் விருச்சிகத்தில் இருந்தார். அவர் படிப்பை பற்றி கேட்க வந்தார். அப்போ படிப்புக்கான அதிபதி சந்திரன் அவரும் விருச்சிகத்தில் தான் இருந்தார். வேலையை பற்றி பார்த்தோம்னா வேலைக்கான அதிபதி குரு பகவானும் விருச்சிகத்தில் தான் இருந்தார். இப்போ ஃபஸ்ட்டு படிப்பு பார்த்தோம்னா படிப்புக்கான அதிபதி சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறதுனால ஜாதகர் பிரச்சனையான படிப்பு தான் படிக்கணும் அப்படின்னு இருக்குது. லக்ன அதிபதி புதன் பகவானும் விருச்சிகத்தில் இருக்கிறதுனால தினமும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும் அப்படின்னு கேட்டோம். ஆமாம், அவர் வந்து எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து என்ன படிப்பு படிக்கலாம், மேற்படிப்பு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க. படிப்புக்கான அதிபதி சந்திர பகவான் விருச்சிகத்தில் இருக்கிறதுனால ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, மனநல ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி படிப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் ஜாதகர் வந்து மனநல ஆராய்ச்சிக்கும் அப்ளை பண்ணியிருந்தார். அனஸ்தீசியா மயக்க மருந்துவியல் அதுவுக்கும் அப்ளை பண்ணியிருந்தார். அப்போ நான் சொன்னது வந்து நீங்கள் அனஸ்தீசியாவே எடுங்க, அதுதான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு புதன் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால அந்த அனஸ்தீசியா படிப்பே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்து வேலைக்கான அதிபதி குருவை பார்த்தோம்னா அவரும் விருச்சிகத்தில் தான் இருக்கார். அப்போ கடினமான வேலை பார்க்கணும், மறைமுகமான வேலை பார்க்கணும், இரவு நேர வேலை பார்க்கணும், ஆராய்ச்சி சம்பந்தமான வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் இருக்குது. குருவோட பார்வைன்னு எடுத்துக்கிட்டாலுமே விருச்சிகத்துல இருந்து குரு பகவான் மீனத்தை பார்க்குறாங்க, ரிஷபத்தை பார்க்குறாங்க, Kadagam த்தை பார்க்குறாங்க. அதனால அழுத்தமான வேலையாக அமையும். அதுக்கடுத்து வெளியூரில் தான் வேலை அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து படிப்பு சம்பந்தமான நீங்கள் லெக்சரராகவும் போகலாம், அந்த மருத்துவ கல்லூரியிலேயேவும் படிப்பு சொல்லி கொடுக்குற லெக்சரர் வேலைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். போன வருடம் பார்த்தது குரு பெயர்ச்சி வந்து குரு வந்து ரிஷபத்தில் இருந்தார். அப்போ நீங்கள் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி ஜாதகர் வேலை நிலையானதாக மாறிடுச்சு. ஜாதகருக்கு ப்ரொஃபஸர் வேலையும் கிடைச்சிருக்கு, அனஸ்தீசியாவும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.